அனைவருக்கும் வணக்கம். பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி சொல்லி வருகிறோம். அந்த வகையில் காற்று வாயு ஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தி பற்றி தெரிந்து கொள்வோம். இக்கோயிலானது ஆந்திர மாநிலத்தில் உள்ளது. திருப்பதி செல்லும் வழியில் உள்ளது சிறப்பாகும். சிவபெருமான் பெயர் காளத்தியப்பர், அம்பாள் பெயர் ஞான பிரசன்னாம்பிகை. ஸ்தல விருட்சம் மகிழ மரம், ஸ்தல தீர்த்தம் சொர்ணமுகி ஆறாகும். இஸ்தலம் ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலமாக உள்ளது. ராகு கேது சிவபெருமானை வேண்டி மோட்சம் பெற்ற ஸ்தலம் என்பது சிறப்பாகும். எனவே இங்கு வந்து ராகு கேது தோஷ பரிகாரம் செய்து கொண்டால் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு ராகு காலத்தில் தோஷ பரிகாரம் செய்யப்படுவது சிறப்பாகும். மேலும் சொர்ணமுகி ஆற்றில் குளித்தால் செய்த பாவங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. இக்கோயிலில் நவகிரகங்கள் கிடையாது. இங்கு பச்சை கற்பூர தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. சிவபெருமான் சுயம்புமூர்த்தி ஆவார். வாயு பகவான் கற்பூரத்தால் பூஜித்த லிங்கம் உள்ளது. சீ என்ற சிலந்தி, காளை என்ற பாம்பு, அத்தி என்ற யானை சிவபெருமானை வழிபட்டு மோட்சம் பெற்ற ஸ்தலமாகும். எனவே ஸ்ரீ காளத்தி என அவர்கள் பெயரால் சிவபெருமான் பெயர் வழங்கப்பட்டு போற்றப்படுகிறது. மேலும் கண்ணப்பன் என்ற வேடன் மோட்சம் பெற்ற ஸ்தலமும் இதுவாகும். வேடன் சிவபெருமானுக்கு கண் கொடுத்ததால் கண்ணப்ப நாயனார் என போற்றப்படுகிறார். இக்கோயில் மலை மேல் கண்ணப்ப நாயனார் கோயில் உள்ளது சிறப்பாகும். மேலும் இக்கோயிலில் பாதாள விநாயகர் உள்ளார் என்பது மேலும் சிறப்பாகும். சிவபெருமான் சிவபெருமானே ஒன்பது நவகிரகங்களுக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாக உள்ளார். எனவே ஒரு முறை ஸ்ரீ காளஹஸ்தி சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசனம் செய்து பலன் பெறுவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.